இது நடந்த India vs Bangladesh match வந்து செகண்ட் டெஸ்ட்டில் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் வந்து வச்சு செஞ்சாங்கன்னே சொல்லலாம். நம்ம இந்திய அணி அந்த வந்த எல்லா பிளேயருமே அதிரடி அதிரடி காமிச்சு நம்ம மூணு ஓவருக்கே ஐம்பது ரன் மேலே கடந்தாங்க. அதுக்கப்புறம் பத்து ஓவர் நூறு மேலே ரன் அடிச்சிட்டாங்க. அதிரடி காட்டினார் நம்ம ஜெய்ஸ்வால்னு சொல்லலாம். எழுபத்தெட்டு ரன் அடித்து அவுட் ஆனார். அப்புறம் ரோஹித் சர்மா அப்புறம் அவுட் ஆகிட்டு ஒருத்தர் விராட் கோலி அவுட், அப்புறம் கேஎல் ராகுல் ஒரு அறுபத்தெட்டு அறுபத்தி மூணு ரன் அடித்து அவர் ஒரு கிளாஸாக நாக்கான வர்ற பிளேயர் எல்லாருமே அதிரடி காட்டினாங்க. எதுக்குன்னா இப்போ டெஸ்ட்டில் வந்து நம்பர் ஒன் இடம் பிடிக்கணும்னா திருப்பி அவங்க இருக்கிற கம்மியான மேட்ச், அந்த மேட்ச் எல்லா மேட்ச்லையும் ஜெயிச்சாகணும். அது ஜெயிச்சா தான் அந்த நம்பர் ஒன் இடத்த பிடிக்க முடியும்னால இப்போ கண் இந்த மேட்ச் நம்ம லாஸ் ஆகிடுச்சு, டை ஆகிடுச்சுன்னா அந்த இடத்த ரெண்டாவது இடமா போய்டும், இல்லைனா குறைஞ்சிரும். இதுக்கப்புறம் எத்தனை மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா ரெண்டு மேட்ச் ஜெயிக்கணும், மூணு மேட்ச் ஜெயிக்கணும்னு சொல்கிறாங்க. அதனால இந்த மேட்ச் ஜெயிச்சிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாலே போதும். அதனாலன்றதுக்காக அதிரடியை காட்டி நம்ம பொழந்து கட்டினாங்கன்னே சொல்லலாம் நம்ம இந்திய அணி. இன்றைக்கி திருப்பி செகண்ட் இன்னிங் ஸ்டார்ட் ஆகுது. அதில் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிரடி அட்டாக்கிங் ஆடுவாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு தோணுது. ஏன்னா இதுக்கப்புறம் இருக்குது ரெண்டு மூணு நாள் தான். அந்த ரெண்டு மூணு நாளுக்குள்ளே திருப்பி அவங்க ஒரு இன்னிங்ஸ் ஆகணும், திருப்பி இவங்க ஒரு இன்னிங்ஸ் ஆகனால அதிரடியை காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்கள்.